வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு பெண்ணிற்கும் ஆண்கள் மேல் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் பொதுவாக பெண்கள் ஆண்கள் கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க, ஆண்கள் கிட்ட இருக்க என்ன மாதிரியான குணங்கள் பெண்களை ஈர்க்கும்? இப்போ நான் சொல்கிற விஷயமெல்லாம் எல்லா பெண்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது, சில பெண்களுக்கு பொருந்தும். புது நண்பர்கள் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆனால் சில விஷயங்கள் எல்லாம் பெண்களுக்கும் ஒத்துப்போகும். சில ஆண்கள் பெண்கள் அழகாக இருந்தால் பார்த்ததும் காதலில் விழுந்துடுவாங்க. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. ஒரு பையனை பிடிக்கணும் அப்படின்னா அது பார்த்த உடனே நடக்காது. பெண்கள் பொதுவாக ஆண்களோட அழகாக விரும்ப மாட்டாங்க, அவர்களுடைய கேரக்டர் தான் விரும்புவாங்க. பெண்களுக்கு ஆண்களோட கேரக்டர் பிடிச்சிருந்தா அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க கண்களுக்குத்தான் பேரழகனாக தெரிவாங்க. ஒரு பெண் ஒரு ஆண் கிட்ட எதிர்பார்க்கிற முதல் விஷயம் தன்னம்பிக்கை. பெண்கள் எப்போவுமே தன்னம்பிக்கை இருக்க ஆண்களை தான் விரும்புவார்கள். அடுத்தவர்களை நம்பி வாழாமல் தன்னுடைய திறமைகள் மூலம் வாழ்க்கையில் முன்னேறும் ஆண்கள் பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். ஆணவம் இல்லாத ஆண்களை பெண்கள் அதிகம் நேசிப்பார்கள். அடுத்தவர்களை சிரிக்க வைக்கிற ஆண்களை பெண்களுக்கு மிகவும் பிடிக்கும். நகைச்சுவை உணர்வோடு இருக்க ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையை எப்போதும் சந்தோஷமாகவும் எதிர்பார்ப்ப எதிர்பார்த்தமாகவும் எடுக்கிற ஆண்களோட வாழ் வாழ்வதற்கு பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். அடுத்தவர்களுக்கு உதவும் ஆண்கள் பெண்கள் அதிகம் நேசிப்பர். அவங்க லவ் பண்ணுற பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் அவங்களை விட்டு கொடுக்காம இருக்க ஆண்களை பெண்கள் அதிகம் விரும்புவார்கள்.
ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சமாளிக்க தடுமாறும் போது உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருக்க ஆண்கள் மேல் ஒரு தனி அன்பு பாசம் வைத்திருக்கிறார்கள். ஒரு பெண்களோட உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை நீங்கள் விரும்புகிற பெண்கள் உங்களிடம் சொல்லாமல் இருந்தாலும் முகத்தை பார்த்து தங்களை பார்த்து அவங்க என்ன மனநிலை இருக்காங்கன்னு ஆண்கள் புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் இருக்க ஆண்களை பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். தன்னோட கருத்துக்களை பெண்களிடம் அன்பாகவும் மரியாதையோடையும் சொல்கிற ஆண்களைத்தான் பெண்கள் விரும்புவர். அதே மா அதே மாதிரி பெண்களோட கருத்துக்களை அலட்சியப்படுத்தாமல் அவங்க பேசுகிற பொறுமையாக கேட்குற ஆண்களை பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். பெண்கள் மட்டுமில்லாமல் அனைவரிடமும் மரியாதையோடையும் நடந்து கொள்ளும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வயதானவர்கள், தன் வீட்டில் வேலை செய்யும் நபர்கள் அனைவரிடமும் சமமான மரியாதையோடு நடந்து கொள்ளும் ஆண்களை பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். ஆண்கள் வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தோடு இருக்கணும். ஒரு குறிக்கோள் வச்சு அதை அடையிறதுக்கு முயற்சி செய்யணும். அவங்களோட வேலையில் முழு கவனமும் அர்ப்பணிப்பும் ஆர்வத்துடனும் இருக்கும் ஆண்களை ஆண்களிடத்தில் பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். அந்த ஆண் மேல் பெண்களுக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அடிக்கடி சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசுகிறது, எப்பவும் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுறது. இந்த குணம் இருக்கும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுறது, பொறுப்பாக நடந்துக்கிறது, இதெல்லாம் பெண்களுக்கு பிடித்த விஷயம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தாலும் இவர்கள் நம்பி இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையும் பாதுகாப்பு உணர்வும் பெண்களுக்கு உங்கள் மேலே வரும். பெண்களிடம் பேசும்போது எப்போதும் கான்ஃபிடெண்ட்டாக பேசணும். வளவளன்னு பேசுகிற ஆண்களை விட எப்போவும் அமைதியாக இருக்க ஆண்கள் தான் பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். பெண்கள் கிட்ட பேசும்போது ஆண்கள் அவங்க கண்களை பார்த்து பேசுகிறாங்கன்னு பெண்கள் நோட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ பேசும்போது உங்கள் முகத்தில் லைட்டாக ஸ்மைல் இருக்கணும்.
ட்ரெஸ்ஸிங் எப்பவும் நீட்டாக இருக்கணும். கான் காஸ்ட்லியான ட்ரெஸ் தான் போடணும்னு இல்லை. சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணுற ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸு ஸ்டா ஸ்டார்டிங்கில் அவங்க ஹேர் பண்ணுறது, ப்ரொடெக்ட் பண்ணுறது, இது எல்லாமே அதிகமாக இருக்குமானால் கொஞ்ச நாள் ஆன பிறகு நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைத்து அவங்கள கண்டுக்காமல் இருப்பீங்க. இதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகும். அப்படி இல்லாமல் பிகினிங்கில் நீங்கள் அவங்க மேலே எவ்வளோ லவ் கேர் வச்சுருக்கீங்களோ அதை அதை உயிர் வரை உயிர் இருக்கும் வரை இருக்கணும். இப்படி இருக்காங்களே பெண்கள் எப்போவும் மறக்க மாட்டாங்க. அவங்க மேலே பல மடங்கு அன்போடு இருப்பாங்க. நீங்கள் அடுத்தவர்கள் பார்வைக்கு ஆர்டிஃபிஷியலாக நடந்துக்காமல் உங்களோட நேச்சர் என்னவோ அப்படியே எல்லோரிடமும் பழகணும். எல்லாரும் உங்களை நல்லவங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நீங்கள் உங்கள் இயல்பை இழந்து செயற்கையாக இல்லாமல் இருக்கணும். ஆண்கள் எப்போவும் அவங்க ஃபேமிலி அப்புறம் அவங்கள நம்பி இருக்கிறவங்கள பாதுகாப்பாக சந்தோஷத்துடன் வச்சுக்கணும். அதுதான் ஒவ்வொரு ஆண்களுக்கும் இருக்க வேண்டிய முக்கியமான நல்ல குணம். நீங்கள் விரும்புகிற பெண்களிடம் நீங்கள் உண்மையாக இருக்கணும். உங்களுக்கு என்ன மாதிரியான பிஹேவியர் இருந்தாலும் அதை மறைக்காமல் அவங்கக்கிட்ட உங்களோட உண்மையான குணம் என்னவோ அந்த குணத்தோட பழகணும். உங்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்களை ரொம்ப கோபப்படுத்தும். அந்த டைமில் நீங்கள் அதை வெளிப்படுத்தணும். கொஞ்ச நாள் பழகின பிறகு நீங்கள் கோபப்படும் போது அவங்களுக்கு ஏற்றுக்க முடியாமல் இருக்கலாம். ஸ்டார்டிங்கில் எல்லாம் இப்படி இல்லை, இப்போ மட்டும் இந்த விஷயங்களுக்கெல்லாம் கோபப்படுகிறேன் என்று யோசிப்பாங்க. இப்போ அந்த பெண்ணுக்கு உங்களை புரிஞ்சுக்கலைன்னு ஃபீல் ஆகும். ஸோ உங்களோட கேரக்டர் எதுவாக இருந்தாலும் அதை மறைக்காமல் அப்படியே வெளிப்படுத்துங்க. உங்களோட உண்மையான கேரக்டர் தெரிஞ்சு உங்கள் கூட லைஃப்பில் வாழணும் நினைக்கிறாங்க அப்படின்னா அதுதான் உண்மையான அன்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அன்பான ஆதரவை கொடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.